வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விஸ்வம் தர்ப்பண திருஷ்யமான நகரி துல்லியம் நிஜாந்தர்கதம் பஷ்யன்னாத்மனி மாயயா பகிரிவஹ பூதம் யதா நித்ரயா யஸ்ஸாக்ஷாத் குருதே பிரபோதமயே ஸ்வாத்மானமேவாத்வயம் தஸ்மை ஸ்ரீ குருமூர்த்தயே நம இதம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே.
மிதுன ராசிக்காரர்களுக்கு பரிகாரமாக நாம் இப்போ எந்த ஸ்தலத்திலிருந்து பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குருஸ்தலம் தான். ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர் உடனுரை ஏலவார்குழலி அம்மையார். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த guru peyarchi தன்னுடைய ராசிக்கு வரப்போகிறார். ஸோ ஜென்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் gurubhagavan அமர்ந்திருக்கிறார். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு 2 மாத காலம் gurubhagavan கடகராசியில் அவர் குடும்பஸ்தானத்திற்கும் இருக்க போகிறார். இப்போ ஜென்மத்தில் வரக்கூடிய குரு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய திருமண யோகத்தை நிச்சயமாக கொடுப்பார். ரொம்ப காலமாக திருமண தடை இருந்தவர்களுக்கும் சரி, இரண்டாவது திருமணத்திற்காக பிரத்யேகப்படுபவர்களுக்கும் இந்த guru peyarchi மிகவும் சாதகமாகவே இருக்கும். ஸோ ஜென்மத்தில் வரக்கூடியவர் உடல் ஆரோக்கியத்தில் சில கஷ்டங்களை கொடுப்பாரா அப்படின்னா பெரிதளவுக்கு தரமாட்டார். ஏன்னா தன்னுடைய சொந்த வீடான 7ஆம் பார்வையாக அவர் தனுசு ராசியை பார்ப்பதனால் திருமண யோகம் மற்றும் சுப காரியங்களுக்கு இந்த gurubhagavan ரொம்ப உறுதுணையாக இருப்பார். மிதுன ராசியில் gurubhagavan வந்தாலே மிதுன ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே அவர் நன்மைகளை பல செய்யக்கூடிய ஒரு கிரகமாகத்தான் அமைகிறார். இந்த குரு பகவானினுடைய அனுகிரகம் சின்ன குழந்தைகளுக்கும், ஒரு 12 வயதிற்குள் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, பாலாரிஷ்ட தோஷமாக இருப்பவர்களுக்கு சற்று உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும். மற்றபடி பெரிதளவுக்கு எந்த விதமான உடல் உபாதைகளும் யாருக்கும் இருக்காது. படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெற்று உயர்கல்வி படிக்க எண்ணம் இருப்பவர்களுக்கு வெளியூர் செல்வதோ அல்லது வெளிநாடு செல்வதோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் இந்த gurubhagavan கொடுப்பார். ஏற்கனவே 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் 9ஆம் இடத்தில் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகு அனுகிரக மூர்த்தியாக அமைந்திருக்கிறார்கள். அதனால மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த guru peyarchi பெரிய ஒரு நன்மையை தரக்கூடியதாக தான் இருக்கும். ஜென்மத்தில் வந்தாலே பலவிதமான கஷ்டங்களை கொடுப்பார், இல்லை உடல் உபாதைகள் அதிகம் கொடுப்பார் அப்படிங்கிற ஒன்று. இவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கிறது, இல்லை மாற்றுறது, இல்லை புதுசாக நீங்கள் உங்கள் வீட்டை புதுப்பிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கும் இது ரொம்பவுமே உங்களுக்கு அனுகூலமாகவே அமையும். மிதுன ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக மிருகசீரிஷம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன் அதிகமாகவே இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று குழப்பமாக இருந்தாலும் இந்த சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பது சில வேலை விஷயங்களில் குழப்பத்தை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கலாம். புனர்பூசம் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலத்தை அதிகமாகவே கொடுப்பார். நாம இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பரிகாரமாக எந்த ஸ்தலத்துல இருந்து பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆலங்குடி தான். ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை இந்த மிதுன ராசிக்காரர்கள் இங்கே வந்து குருவிற்கு மௌனமாக இருந்து மௌன பிரதட்சணம் செய்வது ரொம்ப விசேஷமான ஒன்று. அண்ட் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்பவுமே அனுகூலமாக இருக்கும் இந்த ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவான். இங்கே ஆபத் சகாயேஸ்வரர் உடனுரை நமக்கு ஏலவார் குழலி அம்மையாரையும் இங்கே நம்ம தரிசனம் செய்யலாம். இங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்களையும் நம்ம தரிசனம் செய்யறது ரொம்ப விசேஷம். இங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை மௌனமாக பிரதட்சணம் செய்வது ரொம்ப விசேஷம். ஸோ கண்டிப்பாக ஒரு 3 பிரதட்சணம் மௌனமாக இந்த குரு பகவானை வலம் வந்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாம் நீங்கி அனுகிரகத்தை கொடுப்பார். வயதானவர்களுக்கு இப்போ ரொம்ப வயசாச்சு, அவங்களால வர முடியல அப்படிங்கிறவங்க உங்களுடைய இல்லங்களிலிருந்தே இந்த குரு பகவானை மானசீகமாக பிரார்த்தனை செய்து குரு ஹோரையில் 3 நெய் தீபம் வீட்டிலேயே ஏற்றி குருவினுடைய அந்த காயத்ரியை சொன்னாலே போதுமானது. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் உயர்கல்வி பயில எண்ணம் இருக்கிற மாணவ மாணவிகள், வெளியூர் சென்று படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இந்த குரு பகவானை மானசீகமாக பிரார்த்தனை செய்து கொண்டால் இந்த ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவர்களுக்கு இது அனுகிரகமாகவே ஆக்கி கொடுப்பார். திருமண யோகம் தடைப்படுது அப்படின்னு சொன்னால் இந்த வருஷம் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் இருக்குது. அதில் ஒரு சில தடைகள் இருக்கும். ஸோ அந்த தடைகள் நிவர்த்தி ஆகிறதுக்கும் இந்த ஆலயத்திற்கு வந்து நீங்கள் அம்பாளுக்கு மாலை சார்த்தி அர்ச்சனை செய்யலாம். அதே போல் குரு பகவானுக்கு மஞ்சள் வாங்கி கொடுத்து அபிஷேகத்திற்கு நீங்கள் மஞ்சள் வாங்கி கொடுக்கலாம், மஞ்சள் பொடி. அதே மாதிரி மஞ்சள் நிற வஸ்திரமும் இங்கே வந்து நீங்கள் வாங்கி கொடுத்து மங்களமூர்த்தியாக அமர்ந்திருக்கிறார் இந்த gurubhagavan. ஸோ நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குருவை வந்து பார்த்தால் நமக்கு நிச்சயமாக உண்டு. மிதுன ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி மட்டுமல்லாமல் ராகு, கேது மற்றும் சனி பெயர்ச்சியும் இவர்களுக்கு அனுகூலமாகவே இருக்கிறார். இந்த சனி பகவான் நமக்கு குருவுடைய வீட்டில் 10ஆம் இடத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். ஸோ 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் 10ஆமுக்கு அதிபதியான குரு பகவானும் மிதுன ராசியிலேயே நமக்கு இருக்கிறதுனால இவர் அனுகிரகத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த ஆலயத்திற்கு வந்து நாம தரிசனம் செய்யலாம். உங்களினுடைய பொருளாதாரம், ஆரோக்கியம், கல்வி, குடும்ப ஒற்றுமை இப்படி அனைத்திற்கும் தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைப்பதற்கு இந்த ஆலய தரிசனம் சிறந்தது.
நமது தட்சிணாமூர்த்தி குரு ஸ்வரூபமாக இருக்கிறார். அதாவது நவக்கிரகத்திலே குரு பகவானால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை களைந்து குருவினால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்து குருவினால் ஏற்படக்கூடிய நன்மைகளெல்லாம் நமக்கு கிடைப்பதாக அகஸ்திய நாடி, சிவநாடி, கௌசிக நாடி முதலான ஜோதிட ஆதார நூல்களாக விளங்கும் நாடி பரிகாரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இது நவக்கிரகத்தில் உள்ள குருவுக்கு பரிகார ஸ்தலமாகும். இறைவன் ஸ்வயம்புமூர்த்தி, ஆபத் சகாயேஸ்வரர், காசி ஆரண்யர் முதலான நாமங்களிலே வழங்கப்பெறுகின்றது. இந்த ஸ்தலத்திலே சுந்தரமூர்த்தி நாயனார் ஞானம் பெற்றதாக கர்ணவழி செய்தியானது உள்ளது. அதை போல இங்கே உள்ள விநாயகப் பெருமானுக்கு கலங்காமற் காத்த கணபதி, அதாவது கஜமுகாசூரனை அழித்து தேவர்களின் இடுக்கண் களைந்து காத்தமையால் இந்த ஊர் விநாயகப் பெருமானுக்கு கலங்காமற் காத்த கணபதி என்பதாக பெயர் நாமம். அதை போலவே வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய பெருமானும் ரொம்ப விசேஷமான மூர்த்தியாக இங்கே அருள்பாலிக்கிறார்கள். நமது ஆலயத்திலே முக்கிய திருவிழாவானது சித்திரை மாதம் பிரம்மோற்சவமும், ஐப்பசி மாதம் புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய நவராத்திரியும் சிவராத்திரியும் விசேஷமானது இறைவனுக்கும் இறைவிக்கும். குரு தட்சிணாமூர்த்திக்கு மாசி மாதத்திலே வரக்கூடிய மூன்றாவது வியாழக்கிழமை மகா குருவார தரிசனமும், மாசி மாதத்திலே வரக்கூடிய கடைசி வியாழக்கிழமை 1008 சங்காபிஷேகமும் பல நூற்றாண்டுகளாக இந்த கோவிலில் உள்ள ரெக்கார்டு கையேடுபடி நடந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதை போல வருடந்தோறும் gurubhagavan ஒரு ராசியிலிருந்து மறு ராசிக்கு பெயர்ச்சி ஆவதை குரு பெயர்ச்சி விழாவாக கொண்டாடப்படுகின்றது. நமது ஆலயத்திலே குருவினால் ஏற்படக்கூடிய தோஷங்களுக்கு பரிகாரம் என்னவென்றால், அமுத புஷ்கரணியிலே குளித்து 24 தீபம், அதாவது அக்ஷர தீபம் என்று சொல்வார்கள், 24 தீபம் ஏற்றி குரு பகவானுக்கு தாமரை, முல்லை மலர், மஞ்சள் வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை செய்து 24 முறை வலம் வருவது இந்த கோவிலே உள்ள தனி பரிகாரமாகும்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.